ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது 14/5/2024 14/6/2024 வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில் வந்து சூரியனும் குருவும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து இந்த மாதத்தை சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுறார். அதனால தான் வந்து நம்ம ரிஷப மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம்னு சொல்கிறோம். 14ஆம் தேதி பிறக்கிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா 30லேருந்து 40, 24 நாள்லேருந்து 45 நாள் வரலும் உண்டான நாட்களில் மாறக்கூடியவை. இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் 20/5/2024 இன்றைக்கி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு புத பகவானும் போகிறார் 24ஆம் தேதி. இந்த மாத கடைசியில் பார்த்தோம்னா 31ஆம் தேதி 31/5 அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த மாதத்தில் மாத கடைசி ஆகும்போது 6, அதாவது தமிழ் மாதத்து கடைசி அப்படின்னு பார்க்கும்பொழுது 9/6 அன்னைக்கு மிதுனத்தில் புதனும், 14/6 அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடுறார். இது இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம் பெரிய விசேஷம். பௌர்ணமி, எல்லா பௌர்ணமிகளும் மிகவும் பெரிய ஏற்றம். ஏன்னா ஒளி பெருக்கிய நாள், ஒளி பொருந்திய நாள். இந்த பௌர்ணமியில் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எப்பொழுதுமே சூரிய சந்திரனுக்கு 180 பாகையில் இருக்கிற பொழுது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால் ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வைகாசி விசாகம் சொல்கிறோம். அதற்கு பிறகு 24ஆம் தேதி 23ஆம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். அதற்கு பிறகு 24ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்தி. 24ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 28/5 அன்னைக்கு பார்த்தோம்னா 28/5/2024 அக்னி நட்சத்திரம் முடிவு. அதாவது அக்னி நட்சத்திரம்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கோம். சித்திரை மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். சித்திரை மாதத்தில் பரணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து ரோஹிணி நட்சத்திரம் வரலும் வரக்கூடிய இந்த 8 பாதங்களை வந்து அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே எல்லா விதமான ஏற்றங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுக்கு முதல்ல பார்த்தோம்னா 6/6/2024 அன்னைக்கு, அதாவது 3/6/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா 3ஆம் தேதி ஜூன் 3ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் 9:05 9:05 10:35 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். இந்த 1 மணி நேரம் 30 நிமிஷம், அதாவது 90 நிமிஷங்களில் வந்து 18 18 நிமிஷமாக பிரித்து 5ஆக பிரிச்சுக்கிறோம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது, கண் விழித்து காலை கடன்களை செய்கிறது, அதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு 10 நிமிஷம் 18 நிமிஷம், அதற்கு பிறகு கடவுளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறது ஒரு 18 நிமிஷம், போஜனம் பண்ணுறது 18 நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரிப்பது 18 நிமிஷம். கடைசி 36 நிமிஷம் வந்து மிகவும் ஏற்ற விஷயம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகப்பிரவேசமோ வாசக்கால் ஊன்றதோ புதுசாக மன அடிக்கோல் படுறதோ இதெல்லாம் பண்ணலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாளில் பார்த்தலையானால் நித்திரை விடும் நேரத்தில் இந்த கடைசி 36 நிமிஷத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். அப்போ வந்து திதி வார தோஷங்கள் கிடையாது, அஷ்டமி நவமி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது. அதனால் வந்து அதை எடுத்து செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இது ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறது ரொம்பவும் நல்லது. 6/6/2024 ஜூன் 6ஆம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் தான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டோடனே உங்களுக்கு date, time, date of birth, time of birth, place of birth நீங்கள் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனாரின் பெயரை அனுப்பிச்சிங்களேயானால் உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு, அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் சார்ட்டை போட்டுட்டு, ஹாரோஸ்கோப்பை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி இருக்கா, கிரக சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். இதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் 15 தேதியில் வந்துடுறார். அது வரலாம் 5ஆம் இடத்துல இருக்கார். நல்ல விசேஷம். 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் செவ்வாய் பகவானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். தன்னுடைய இன்னொரு வீட்டில் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய கடன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல அப்படின்றது வந்து உங்களுடைய பகையை எல்லாத்தையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கே அப்படின்னா உடல் நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செவ்வாயை பார்க்கறதுனாலையும் சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன் இந்த மாதிரியான அடிபடுறது, ரத்தம் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் 4 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் அதாவது 14/5/2024 14/6/2024 வரலும் உண்டான நாட்களில் சப்தமத்தில் 4 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலன்கள் சொல்லுவோம். இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்துல 3 கிரகங்கள் மாத கிரகங்கள் இருக்குது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். சப்தமாதிபதி சப்தமத்தில் ஆட்சி பெற்று குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த காதல் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு செட்பேக் இருக்கும். ஏன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் செட்பேக்கை இது பண்ணி, ஏன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டில் தெரிஞ்சு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது காதல் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒரு விதமான மன கிளேசத்தை ஏற்படுத்துவார். சூரியனும் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால 9ஆம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில், அதாவது 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கிறதுனாலையும் சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையோட, அதாவது பேரண்ட்ஸோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து சிறு சிறு பிரச்சனைகள், உடல் உபாதைகள் கொடுப்பார். வண்டி வாகனங்களில் பிரச்சனையை கொடுப்பார். புதிய வீடு வாங்கினீங்கன்னா அதில் வந்து டாக்குமெண்டேஷன்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கவலையே பட வேண்டாம். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் ராசிநாதனே போய் 6ஆம் இடத்துல போய் உட்கார்றார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சப்தமத்திலேயே வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால திருமணம் பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து கல்யாணம் 100க்கு 120% கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் கல்யாணம் நிச்சயமாக நடந்துடும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வேறு, சப்தமத்தில் குரு வேறு, இதை விட பெஸ்ட்டு காம்பினேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழில் மூலதனத்துக்குன்னு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் வந்து அதீத லாபம் கிடைக்கும். ஏன்னா 10, 11ஆம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. பொதுவாகவே இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் புது முயற்சிகள் சிலதெல்லாம் தவிர்க்கிறது, அதாவது சில நாட்களில் தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். 7/6/2024 9/6/2024 வரலும் உண்டான நாட்களை இந்த காலகட்டங்களில் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டியிருந்ததுனால் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய பானகம் வந்து உங்களால் முடிஞ்சது பண்ணி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு. இந்த சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவம், இரத்த சம்பந்தம், இந்த ரத்தம் வங்கி, அந்த மாதிரியான ரத்தத்துக்கு உண்டான இந்த இது என்ன சொல்கிறது, ரத்த சேமிப்பு கிடங்கு, இதெல்லாம் வச்சு நடத்துகிற வாழ்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. பொதுவாகவே இந்த வைகாசி மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தில் இருக்குது. எல்லா கிரகங்களும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது. இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சிறு சிறு மனசில் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துவார். அதை தவிர 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து கொஞ்சம் அலைச்சலை அதிகப்படுத்துவார். இந்த ரெண்டை தவிர மிச்சம் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலில் போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வந்தே தீரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.